இதுல இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. படிக்காத குழந்தைங்களா இருந்தா எந்த சர்டிபிகேட் போய் தூக்கி காட்டுறது? அப்ப ஆதார் அட்டையை தான் தூக்கிட்டு போய் நம்ம காட்டணும். அங்க குடியிருக்கோன்றதுக்கு ரேஷன் கார்டை தான் நம்ம காட்டணும். இதெல்லாம் சேர்க்க மாட்டானுங்க. அப்ப ஆதார் அட்டையை சேர்க்க சொல்லி உச்ச நீதிமன்ற ஆர்டர் போட்டிருக்கு, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்ப அங்க போய் நம்ம பிள்ளை குட்டிகளை கூட்டிட்டு போய் புது வாக்காளர்களோ அல்லது நம்ம வாக்காளர்கள் விடுபட்டு இருந்தாலோ நம்ம பேரை எடுத்து விட்டு இருந்தாலோ போய் நின்று ஃபைட் பண்ணணும். ரோட்டை மறிச்சிடணும், விட்டு கொடுக்க கூடாது. ஒருவேளை தனியா உங்களால ஃபைட் பண்ண முடியல, உங்க ஓட்டு இல்ல, உங்க ஓட்டை இத்தனை முறை போட்டதை காலி பண்ணி வச்சிருக்கான், புதிய வாக்காளரா உங்க பேரன் பேத்திங்களா உங்க பிள்ளைங்கள சேர்க்க முடியல, அப்ப என்ன பண்ணணும்? பக்கத்துல இருக்கிற அரசியல் கட்சி பாஜக கிட்ட போயிடாதீங்க, அதே மாதிரி அதிமுகட்டையும் போயிடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் சொம்படிக்கிறவங்க. பாஜகவுடைய திட்டம் அதிமுக அடிமை, அதுங்கிட்ட போயிடாதீங்க. அதுங்க இல்லாத எந்த கட்சிக்கிட்டையும் போங்க, எந்த கட்சிக்கிட்டையும் போங்க. நான் நம்புறேன், பாட்டாளி மக்கள் கட்சி கூட நம்புறேன். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்கனால அவங்க இப்படி கேனத்தனமா கேவலமா செயல்பட மாட்டாங்கன்னு இப்பயும் ஒரு சின்ன நம்பிக்கை. நீங்க போகணும், இன்னும் நம்பிக்கையா போகணும்னா அது கம்யூனிஸ்டுகள்கிட்ட போங்க, விடுதலை சிறுத்தைகள்கிட்ட போங்க, மதிமுக போங்க, திமுக போங்க. அங்க இருக்கிற இஸ்லாமியர்களுடைய கட்சிகள் எக்கச்சக்கமா இருக்கு. முஸ்லீம் லீக் தொடங்கிய அவ்வளவு கட்சி இருக்கு, அவங்ககிட்ட எல்லாம் போங்க. அவங்க உதவியோட உங்க ஓட்டை பதிவு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. டிசம்பர் ஒன்பதுல இருந்து ஜனவரி ஒன்பது வரைக்கும் நினைவு வச்சுக்கோங்க.